அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் பெயர் ஒப்பனைக்காரி. எழுத்தாளர் திரு பூபதி பெரியசாமி. சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். சுவரில் மாட்டியிருந்த நிலக்கண்ணாடி முன் நின்று அழகு பார்த்து கொண்டிருந்தாள் மஞ்சு. 13 வயதாகும் அவளுக்கு இப்பழக்கம் சிறுவயது முதலே இருந்தது. உடுத்தும் உடையும் முகமும் நேர்த்தியாகவும் வெகு அழகாக இருக்க வேண்டும் என்பதில் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவள் மஞ்சு. அரசு அலுவலகத்தில் பியூனாக பணி செய்து ஓய்வு பெற்று அவரது தந்தை பொன்னுசாமியின் பென்ஷன் பணத்தில் தான் இப்போது குடும்பம் நகர்கிறது. ஆனாலும் ஒப்பனை பொருட்களை அவள் கேட்கும் போதெல்லாம் மறுக்காமல் வாங்கி தந்து விடுவார் அவர். நம்ம நிலைமைக்கு இதெல்லாம் தேவையா? இருக்கிற கஷ்டத்துல தேவையில்லாத செலவு என்று அவள் அம்மா பார்வதி குறைப்பட்டு புலம்பும் போதெல்லாம், ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, காலம் போக போக சரியாயிடுவா சமாதானம் செய்வார் பொன்னுச்சாமி. நாட்கள் ஆக ஆக அவள் கவனம் முழுவதும் முகப்பூச்சிலும் கண்ணுக்கு மை தீட்டுவதிலும் உதடு சாயத்திலும் உடைகளை நேர்த்தியாக அணிவதிலுமே இருந்தது. ஏகப்பட்ட கொப்புளங்களும் சிராய்ப்புகளும் நிலைக்கண்ணாடியில் இருந்தாலும் அதன் முன்னால் நின்று அப்படி இப்படி திரும்பி திரும்பி தன்னுடைய ஒப்பனை அழகை பார்ப்பதில் ஒரு தனி சுகம் அவளுக்கு. வீட்டுக்கு வந்து போகும் உறவுகள் விதவிதமான அவளது ஒப்பனை பொருட்களையும் மெனக்கெட்டு அதற்கு நேரம் ஒதுக்கி ஒப்பனை செய்வதையும் பார்த்து உதடு பிதுங்கி முகம் சுளித்து முணுமுணுத்து அவளுக்கு ஒப்பனைக்காரி என இடுபெயர் வைத்து அவர்களுக்குள் கிண்டலும் கேலியும் செய்வர். பெரிய மனுஷியானா பின்னும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒப்பனை போட்டுக்கிட்டு ஹீல்ஸ் ஒன்றை மாட்டிக்கிட்டு அப்படி இப்படி திரியிறா. அவளை அதட்டி கண்டிச்சு வைக்காம எக்கேடாவது பொண்ணுன்னு திரிய விட்டுருக்குதுங்களே, அந்த பெத்ததுங்களை சொல்லணும். பொம்பளை பிள்ளையா சரியா வளர்க்க தெரியாது, இதுங்கெல்லாம் என்ன ஜென்மமோ கடவுளே என தலையில் அடித்து கொண்டாள் தெருவில் வசிக்கும் மூதாட்டி ஒருத்தி. சில காலமாகவே இப்படியான வசைகள் அவப்பேச்சுக்கள் காதில் விழும்போதெல்லாம் பார்வதிக்கு எரிச்சல் வரும். ஆனாலும் அடக்கிக் கொள்வாள். என்ன நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் செய்கிறாள் என யூகிக்கவே முடியாதபடி மஞ்சுவின் செயல்பாடுகள் இருந்தன. சில மணி நேரம் மனம் பொறுக்க இயலாமல் அதை பற்றி கேட்க பார்வதி முனைந்த போதெல்லாம் சிடு சிடுவென முகத்தை காட்டி மறுபேச்சு அவள் பேசாமல் செய்து விடுவாள் மஞ்சு. இது ஒரு விதமான யுக்தி என பார்வதிக்கு தெரியாமல் இல்லை. எந்த ஒரு உயிரினமும் தன்னை எதிர்க்க வருபவர்களை சமாளிப்பதற்காக ஏதாவது ஒரு யுக்தியை பயன்படுத்தி அதிலிருந்து தப்பித்து வெளிவர முயற்சிக்கும். அதுபோலத்தான் மஞ்சுவின் மனநிலையும் இருக்கிறது என்பதை பார்வதியால் சுலபமாக உணர முடிந்தது. அவளை பெற்றவள் அல்லவா? நாட்கள் நகர்ந்தன. பள்ளி படிப்பை முடித்து இப்பொழுது கல்லூரியில் படிப்பை தொடர்கிறாள் மஞ்சு. அக்கம் பக்கத்தில் உள்ளவரும் அவளது உறவினர்களும் இவளை பார்க்கும் போதெல்லாம் எந்நேரம் ஒப்பனையிலே இருக்கா, என்னத்தான் நினைச்சிருக்கிறாளோ தெரியல, சினிமால தொலைக்காட்சி தொடரில் நடிக்க திட்டமிட்டு இருக்காளோ என்னவோ என்றெல்லாம் ஏளனமாக பேசினார்கள்.
ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என பொன்னுசாமிக்கும் பார்வதிக்கும் சந்தேகம் வந்தது. வீட்டிலும் வெளியிலும் சிரிப்பதை குறைத்து கொண்ட மஞ்சு கண்ணாடி முன் மட்டுமே சிரிப்பதை வழக்கமாக வைத்திருந்தாள். ஒரு நிலையில் சிரிப்பதற்கு காசு கொடுத்தாக வேண்டும் என்பது போல அவள் மாறிவிட்டாள். மருத்துவரிடம் அழைத்து சென்று பரிசோதித்து பாருங்கள் என்ற பலரது ஆலோசனை பொன்னுச்சாமிக்கு ஏற்புடையதாக இல்லை. கல்லூரி படிப்பை முடித்த நிலையில் திடீரென ஒரு நாள் அவளுக்கு வேலைக்கு இன்டர்வியூ வந்திருந்தது. அதை பார்த்ததும் முகமலர்ச்சி அடைந்த மஞ்சு பார்வதியிடம் சொன்னாள். என்ன வேலை என்றார் பொன்னுச்சாமி. சற்று நேரம் அமைதியாக நின்றிருந்தவள், இன்டர்வியூக்கு போயிட்டு வந்த பிறகு சொல்றேன்பா என்றாள். சிடுசிடுவென இதற்கு மேல் கேட்டால் எரிந்து விழுவாள் என தெரிந்த அவர் அமைதியானார். மஞ்சு எதை செய்தாலும் சரியாத்தான் செய்வா, அவளிடம் ஒரு நேர்மையும் கண்ணியமும் இருக்கு என உணர்ந்திருந்த பார்வதியும் மறு கேள்வி கேட்காமல் வழி அனுப்பி வைத்தாள். இன்டர்வியூ முடிந்து வீடு வந்த மஞ்சு என்ன ஏது என சொல்லாமல் படுக்கையறைக்கு சென்று படுத்து கொண்டாள். இன்டர்வியூல சரியா செயல்படலையோ என பொன்னுச்சாமி குழம்பினார். ஆனால் அடுத்த 2 வாரத்தில் வேலையில் சேரவும் என்ற செய்தியும் பணியாணையும் மஞ்சுவின் மின்னஞ்சலில் வந்தது. நாசுக்காக சொன்ன அவளிடம் அதை பற்றி கேட்டபோது, நான் பணியில் சேர்ந்து 2-3 நாட்கள் சொல்கிறேன் என ஒற்றை வரியில் பதில் சொல்லிவிட்டு அமைதியானார். இவர்களின் படிப்பறிவு குறைவுதான் என்றாலும் ஒரே மகள் ஒரு நல்ல வேலையில் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் பல்வேறு தியாகங்களை செய்து வாழ்ந்த பொன்னுசாமியும் பார்வதியும் அவளுக்கு நல்லது நடந்தா சரி என்று நினைத்து அமைதியாக இருந்தனர். 2 நாட்கள் கழித்து அந்த விடியற்காலை, அவசரமா அழைப்பு வந்திருக்கு, நான் இன்னைக்கு வேலையில போய் சேரணுமா என சொல்லிவிட்டு தயாராய் இருந்த தோல்பையை எடுத்துக்கொண்டு விடை பெற்று சென்றாள் மஞ்சு. பொன்னுசாமி மனதில் லேசாக சந்தேகமும் பதற்றமும் தலையெடுத்தது. மஞ்சுவை நினைத்து கவலையில் உணவும் உறக்கமும் இருவருக்கும் சரிவர இல்லை. 3 நாட்கள் கழித்து மஞ்சுவிடமிருந்து ஒரு செல்போன் அழைப்பு வந்தது. எடுத்து பேசினார் பொன்னுசாமி. அப்பா, நாளைக்கு காலையில அம்மாவும் நீங்களும் தயாராயிருங்க. வீட்டுக்கு கார் வரும். 2 நாளைக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க. ஏர்போர்ட் வந்ததும் என் தோழி கயல் உங்களுக்கு மற்ற உதவிகளை செய்வாள். சொல்லி முடித்ததும் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மீண்டும் குழப்பத்திலும் பதற்றத்திலும் அன்றைய இரவு உறக்கமின்றி கழிந்தது. விடிந்ததும் சொன்னபடி கார் ஒன்று வீட்டு வாசலில் வந்து நின்றது. ஏர்போர்ட் வந்தடைந்ததும் காத்திருந்த கயல் இருவரையும் வரவேற்று விமான டிக்கெட்டையும் போர்டிங் பாஸையும் கொடுத்தாள். எல்லா நடைமுறைகளையும் முடிக்கும் வரை உடனிருந்த கயல் விமானத்திற்கு செல்ல வேண்டிய வாயில் எண் கொண்ட இருக்கை பகுதியில் இருவரையும் உட்கார வைத்துவிட்டு விடைபெற்றாள். வாழ்நாளில் பல காலமாய் சைக்கிளிலும் சாதாரண இருசக்கர வாகனத்திலும் பயணித்த பொன்னுச்சாமிக்கு நகர பேருந்தில் மட்டுமே பயணித்த பார்வதிக்கும் முதல் முறையாக மகள் மஞ்சுவின் தயவால் விமானத்தில் பயணிக்கப் போகிறோம் என்று நினைத்ததும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. விமானத்துக்குள் நுழையும் நேரம் அறிவிப்பின் மூலம் வந்துவிட்டது.
இருவரும் கையில் வைத்திருந்த தோள் பைகளை எடுத்துக்கொண்டு விமான நிலையத்தையும் விமானத்தையும் இணைக்கும் தற்காலிக எந்திர பாதையில் வரிசையில் நின்றனர். மெதுவாக வரிசை நகர்ந்தது. விமானத்தின் கதவு அருகே சீருடையில் மூன்று விமான பெண்கள் நின்று கொண்டிருப்பது தூரத்து பார்வையில் தெரிந்தது. பயணிகள் ஒவ்வொருவராய் வரிசையில் உள்ளே செல்ல இரு கை கூப்பி வணங்கி வணக்கம் சொல்லி சிரித்த முகத்தோடு அனுப்பி கொண்டிருந்தனர் மூவரும். பொன்னுசாமியும் பார்வதியும் விமான கதவருகே வந்தபோது கைகூப்பி வணங்கி வாங்க என்று முகமலர புன்னகித்தபடி வரவேற்று இருக்கையில் உட்கார வைத்தாள் மூவரில் ஒருத்தியான அவளின் மகள் மஞ்சு. சிரித்த முகத்துடன் ஒப்பனையில் இருந்த அவள் ஒவ்வொருவராய் பார்த்து முகம் சிரித்தபடி தன் வேலையை செய்து கொண்டிருந்தாள். சற்று நேரத்தில் உயரத்தில் பறந்த விமானம் மட்டுமல்ல, பொன்னுசாமியும் பார்வதியும் இருவரின் மனமும் தான். நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.